Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கறவை மாடு வாங்குவதற்காக தமிழக அரசிடமிருந்து ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வந்து கடனுதவி வந்து வழங்குறாங்க. ஸோ இது யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி போயிட்டு நீங்கள் விண்ணப்பம் செய்யணும் அப்படின்றத பற்றி நம்ம கம்ப்ளீட் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழக அரசு சார்பாக பார்த்தீங்கன்னா கறவை மாடு வாங்குவதற்காக வந்து மானியம் தராங்க. இது யார் தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் சார்பாக வந்து வழங்குறாங்க. ஸோ இது எங்கேருந்து போய் நீங்கள் விண்ணப்பம் செய்யணும், இதை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையம் ஆவின் அல்லது மாவ மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் மூலம் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கத்தின் உறுப்பினர்களில் பயனாளிகளை தேர்ந்தெடுத்து பால் பண்ணை தொடங்குவதற்காக உயர்ந்த பட்சமாக ஒரு பயனாளிகளுக்கு இரண்டு கறவை மாடுகள் அல்லது எருமை மாடுகள் உட்பட வந்து வழங்கப்படுகிறது. அதிகபட்சமாக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கறவை மாடு ஒன்றுக்கு கிட்டத்தட்ட அறுபதாயிரம் வந்து மானியம் வந்து மா கடன் உதவி வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. திரும்ப செலுத்த வேண்டிய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு ஆண்டுகள். வட்டி விகிதம் ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு சதவீதம், பயனாளிகளின் பங்கு வந்து ஐந்து சதவீதம், மீதி இருக்கக்கூடிய மூணு சதவீதம் வந்து சப்சிடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறு மரபினர் ஆகியவர்களுக்கு வந்து வழங்கப்படும். இவங்களுக்கு வந்து மூணு லட்சத்துக்கு கீழ் வந்து ஆண்டு வருமானம் இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் அறுபது வயது உள்ளவர்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்தில் உறுப்பினராக இருக்க வேண்டும். குடும்பத்திற்கு ஒருவருக்கு மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையம் ஆவின் அல்லது மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் மூலம் வந்து நீங்கள் விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தேவைப்படும் ஆவணம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ் மற்றும் பிறப்பிடச் சான்றிதழ். நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிறப்பிடச் சான்றிதழ் வேணும். இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் போயிட்டு இந்த ஆவின் பாலகத்தையோ அல்லது மாவட்ட பால் உற்பத்தியாளர் அலுவலகத்திலேயோ போயிட்டு நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சு கொண்டு இதற்கான கடன் உதவியை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க வந்து பிற்படுத்தப்பட்டோர் மக மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறு மரபினர் இவர்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த திட்டம் வந்து பொருந்தும் அப்படின்ற மாதிரி தமிழக அரசு சார்பாக வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இது போன்ற நீங்கள் அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்கள் மற்றும் உங்களுக்கு வந்து சப்சிடி டீட்டெயில்ஸ் அது மாதிரிலாம் வேண்டும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.